வணக்கம் உங்கள் மகன். மக்களே, நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு செமையான ஒரு ருசியான சமையல் இருக்கு.
இஞ்சி
என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மீன் வாங்கிட்டு வந்தோம் குழம்பு வைக்கிறதுக்காண்டி. அந்த மீன் வாங்கிட்டு வந்தோம். ஆனால் என் தம்பி புளியும் மசாலையும் வாங்க மறந்துட்டான். அப்போ வந்து புளியும் மசாலையும் இல்லைன்னா எப்படி குழம்பு வைக்கிறது யோசிச்சோம். என்ன செஞ்சா சரி வரும்னு பார்த்தோம்.
என்ன
சமையல் சாப்பிடவும் செய்யணும், என்ன செய்யணும்னு லாஸ்ட்ல தம்பி ஐடியாவோட மீனை வறுவல் வச்சுட்டா, தக்காளி கூட்டு வச்சு தக்காளி ரைஸ் சாப்பிட்டு வறுவல் வச்சு மீனை வறுவல் வச்சு தொட்டுக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டா.
எறா புட்டு
இப்போ பாருங்க மக்களே, பயங்கரமா இருக்கே. எறா புட்டு வச்சு இன்னைக்கு நம்ம சாப்பிட்றோம்.
ஆமா, இஞ்சி சோறாக்கி இருக்கு.
இஞ்சி சோறா?
ஆமா, இந்த பாரு.
ஏய் இஞ்சி சோறாக்கி இருக்கு பிரான்ஸ்.
பயங்கரமா இருக்கு. கரெக்டா
எறா புட்டு எப்படின்னா இருக்கு?
டேஸ்ட் இருக்கும் பாப்பா, எப்படி இருக்கும்?
அவ இருந்ததுல மஞ்சப்பொடி அதிகமாயிட்டு
கொஞ்சம் பத்தியா?
ம்,
ஐயோ எச்சி ஊருப்பா, சும்மா இருப்பா.
சூப்பராக இருக்கணும்.
படும் பயங்கரமா இருக்குடா ஐயா. ஏய் தம்பி, ஒரு பாடு கை கூட.
என்ன செய்யணும்? நாங்களும் கையை கொடுப்போம்.
ம், பயங்கரம்.
ஐயோ டேஸ்ட்டு நாங்களும் கையில முத்தம் கொடுப்போம்ல அருணாச்சலம் மாதிரி.
ம் ம் ம்
ஓ
நடனம் நாக்கு நடனமானதா தம்பி? சூப்பரா இருக்கும் ஆ ஏய் தின்னுட்டோல.
என்ன சஞ்சய், வறுவலுக்கு டேய் மாப்பிள்ள, வறுவலுக்கு முன்ன பின்ன மீன் உதுத்திருக்கே இல்லை,
எலும் முள்ளு போடக்கூடாது.
டேய்
முள்ளு போடக்கூடாது. அப்படியே உள்ள அள்ளி வச்சிருக்க முள்ள போட்டு போய் பிணைஞ்ச வத்துக்கு கைக்குள்ள
அடே அதே முக்காசி முள்ளு நான் தானே தின்னேன்.
இப்போ நின்று தான் இருந்துச்சு. டேய் டேஸ்டா இருக்கா இல்லையா? அது எப்படியா இருந்துட்டு போகுது. போட்டு
நைட்
ஏ போடு, சோறு நிறைய
சோத்த போடு.
படுப்போம்ல, சோறு நிறைய போடு.
போடு. நைட்டு சாப்பிட்டு தர மாட்டியே, நல்லா தெரிஞ்சிருச்சு.
நைட்டுக்கு தண்ணி ஊற்றி வச்சு
நைட்டுக்கு என்ன தண்ணி ஊற்றும்?
அங்கே கஞ்சி தண்ணி ஊற்றி பச்சை கைச்சக்கை எல்லாம் போட்டு தெளிவாக வச்சுட்டு.
என்ன தண்ணிவா?
ஆமாம்,
அவிச்சு தின்னு.
பழைய தண்ணி குடிச்சிட்டோ?
ஆமாம், லாஸ்ட் நாள் இல்லையா?
ஒரு செட்டை வாங்கிட்டு அப்படியே மீனை வச்சு டவுக்குன்னு கஞ்சி.
பழைய கஞ்சி குடிச்சிட்டோ?
எப்பா? ஏன்னா மெச்சம் எனக்கு சிங்கிஸ்தப்பா லாஸ்ட் நாள் இல்லையா? அதனால் நீங்கள் மட்டும் அப்படி தான் இருப்பாங்க.
அதே நாம அப்படி கொஞ்சம் மனசை தேத்துட்டு
ஏயா
ஏ கொஞ்சம் உப்பு போடுங்க.
அடுத்தானே சிங்கு.
ம்,
உப்பு பார்த்துட்டு உப்பு போட சொல்லு மச்சான்.
சரி வா. நாம்
உப்பு கூட தண்டை போட்டு வச்சிருந்தேன். இந்த
போதும் போதும், இப்பெல்லாம் போதும்.
ஆ
வேற வேற வேறவு
கரெக்டாக இருக்குடா. உப்பு கூட தண்டை போட்டு வச்சேன்.
கூட தண்டை
போதும்
என்ன அவ்வளோ இருக்குங்க அப்படின்னா
தம்பி.
ம்,
டேஸ்ட்டு குறைஞ்சிருந்துடா.
சிறுக சாப்பிட்டு
நேவிக்காரர் வேற கரைய போறாப்ல, சாப்பிட கூப்பிடுவோம்.
சிறுக சாப்பிட்டாலும் நிறைவா சாப்பிடணும். நல்லா
ஏய் நேர்கடவுளை கூப்பிட்டு சாப்பாடு கஷ்டம் ஐயா.
ஏ போறாங்கல்ல, தக்காளி மசாலா பொடியும் சிக்கன் பொடியும் வாங்கி விடலாம். ஏய் சீக்கிரம் சொத்த போறா, வருவது காலியாயிரும்டா.
போட கொஞ்சம், கூட கொஞ்சம் போடலாம்.
போட கொஞ்சம் போடு, தண்ணியா தான் இருக்கு.
தண்ணியாக தான் இருக்கு, போடலாம்.
போடலாம்ண்ணே. சோறு இன்னும் கொஞ்சம்
போடு, ஒரு ரெண்டு போடு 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 ரெண்டு ரெண்டு போடு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வயிற்றுக்கு சோறு சாப்பிட்றது
ஒன்று செய்யுமா,
தக்காளி சாதம் ரெடி ஆகிட்டு பாரு.
முக்கியம் இல்லை, அப்படி போட்டவன்
போட்டு சோத்தை போட்டு கொடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் போட்டு வர வைக்கிற சொல்லுவோம்.
இல்லை போடு, ரெண்டு ரெண்டு போடு.
அதை போடுறா, இன்னும் சொல்ற கேள்றா.
அதெல்லாம் செட் ஆகுமா ஐயா?
அவர் யோசனைக்கு வந்துட்டாருன்னா நிரந்தரம் இரந்தரம் சொன்ன மாதிரி நல்லா இது கதை கதையில
நீ ஏன் இறந்துறம்?
ஐடியா டக்குன்னு கண்டுபிடிக்கணும் தம்பி.
நீ எப்ப எல்லாத்துக்கும் ஏழு அறிவு, உனக்கு ஒன்பது அறிவு பத்து அறிவு இருக்குட.
உனக்கு ஏழு இருக்குன்னு சொல்ற உண்மையாவா?
என்ன நாலு அறிவு தானே.
ஏய் சரி.
போடு போடு. ஏ என்ன ஏன் பண்ற? அளவு சப்பாடா.
ம் கொண்டா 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 கொண்டா.
ஏ கட்டையில எடுங்க.
ஏ கொண்டா சாமி. கொண்டா
ஏ இஞ்சி தூக்கி போட்டா.
கொண்டா கொண்டா கொண்டா
அப்படியே அப்படியே இங்கிட்டு மாத்திருங்க, அப்படியே இங்கிட்டு மாத்திருங்க. ஆ
தம்பி, சாப்பிடாதீங்க, காணதான் பார்த்துக்குறோம்.
நானும் தான் பார்த்துக்கிறோம்.
அம்மா மொத்தம் ஏழு பேர்ல.
ம் புரி.
அது சின்ன பிள்ளை சாப்பிட மாட்டாங்க.
அவருக்கு தான் தண்டனைகள் அதிகம்.
ஏ ரொம்ப அள்ளி வைக்காதீங்க, கம்மி கம்மியா வைய.
ம்
நான் குழந்தையா இருக்கும்.
இன்னும் மூணு இயர் இருக்கா மச்சான்?
பார்ப்போம். அப்படி எத்தனை ஒரு ஆள் ஒரு ஆள் தானே?
ஏய் யாரும் சாப்பிடாதீங்க, இருங்க.
நீ எத்தனை இருக்குண்ணே?
இன்னும் ரெண்டு இயருக்கு எடுக்கணும் மச்சான்.
இன்னும் ரெண்டு பேருக்கு தான் வரணும்.
மொத்தம் ரெண்டு தானே?
மூணு பேருக்கு வரணும்.
இன்னொன்று
இந்த ஒண்ணு இருக்கா?
ஒண்ணு இருக்குடா.
கொஞ்சம் நவுண்டு
ரெண்டு பேருக்கு தான்.
ம் அப்படி அவ்வளோதான்.
பரவாயில்ல மட்டும் இங்க நம்ம மேல
தாயத்து தின்னால் பசி ஆறும், சுளுக்கு தின்னால் ருசி ஆறும்.
ஏய் தொடையிலே வச்சு புடிச்சிட்டான்,
இதை மறந்துட்டீங்கன்னா
வேற லெவலியா
மோர் மட்டும் இவ்வளோ வச்சிருக்கு.
தொடையிலே வச்சு விட்டானா.
தம்பி?
உனக்கு வச்சாச்சடா.
வறுவல் சரியில்லை சார்.
இந்த
ஏய்
அடே நான் எனக்கு வைக்கவே இல்லடே.
சட்டியை நாங்கள் எனக்கு இன்னும் வைக்கல.
தம்பி இருங்க, எல்லாருக்குமே வலிச்சு வைப்பேன், வலிச்சு வைங்க.
ஆ
எல்லாத்துக்குமே வச்ச படம்
இந்த தட்டை இன்னும் வைக்கல.
ஏ இந்த தட்டுல வைக்கல, அதுல கொஞ்சம்
இல்ல வைக்கல.
வச்சாச்சு.
மக்களே. என்னதான் இருந்தாலும் கடல் மேல சாப்பிட்ற ஒரு தனி சுகம்.
ருசி எப்படி இருக்கு? பத்து பொறுத்தும் பக்காவா இருக்கா டேஸ்ட்டு.
பன்னெண்டு பொருத்தம்.
நம்ம கம்மி கொஞ்சமா போதும்.
சட்டியில் என்ன இருக்கு? சட்டி வெறும் சட்டி தான் இருக்கு, அதையும் சுரண்டிட்டு.
சட்டியில சுரண்டி தின்னோம்னா சூப்பரா இருக்கும்.
எனக்கு தான் யூஸ்
உனக்கு கொஞ்சமா ஏன்
எனக்கு
வைக்கிற பொருளை கேட்டு கேட்டு சாப்பிடணும், அதான் ருசியான பொருள்.
தனிமையில இனிமை காண முடியுமா அந்த மாதிரியா? ம் மீன் இல்லைன்னா ஏதுடா இனிமே சாப்பாட்டுல?
ஆஹா, என்ன சுறா புட்டு சூப்பர்ண்ணே,
ம்
சுறா புட்டு சூப்பர்.
மாப்பிள்ள போட்டுக்கிற முள்ளுகளை மட்டும் பாரு.
விடு விடு,
ஏன்னா அவன் நடுமுள்ள மட்டும் எடுத்திருக்கான், முள்ளு ஏறான்னு சொன்னான். பொடி முள்ளுலாம் அவன் எடுக்கல.
என்னைய கொஞ்சமால எடுத்து வச்சாலும் முள்ளு தட்டு போடுது.
இதுவரை முள்ளு இல்லாம தின்னது
அதான் சிதைய புல்லா தின்னுட்டு எங்க அண்ணன் முள்ள மட்டும் போட்டிருக்காரு.
சூப்பரா இருக்கு மக்களே சாப்பாடு. முக்கியமா ஹைலைட் என்னன்னு வச்சீங்கன்னா
ஏய் ஒரு தக்காளி வெங்காயம் இருந்துச்சு இருக்கா இல்லையா சாயந்தரம்? அதான்
சாப்பிடவே முடியாது ருசியா. எப்படி புளியும் மசாலையும் கட குடலுக்கு கடலுக்கு வாங்கிட்டு வர விட எப்படி குழம்பு வைக்க முடியும்? ஒரு மனிதனால எப்படி சாப்பாடு ருசியா வைக்க முடியும்? ஆனா புளியும் இல்லாம மசாலையும் இல்லாத அளவுக்கு அவ்வளவு அழகான ஒரு சாப்பாடு தம்பி கொடுத்தான்.
அண்ணன் நம்ம தம்பி
இதுதான் திறமையான ஆளுன்னு சொல்றது. இப்படி எதுவுமே இல்லாத இதில் சமைக்கிறது தான். எல்லார் பஸ்ஸையும் அமர்த்தினா மதிலா என் தம்பி கிரேட்.
கடவுள் அவன்.
அதனால யார் வெள்ளத்துல கூட்டிட்டு போனாலும் எங்க மச்சானை சமைக்க வைங்க. நம்ம
சீக்கிரத்துக்குள்ள இந்த வீடியோ வராது, ஒரு மாசம் கழிச்சு தான் வரும். அப்படி ஹோட்டல் ஆள் தேவைனாலும் கூப்பிடுங்க.
நான் கரையே சொல்லிடுவேன், இந்த வீடியோ முத போட்டு ஆகணும்.
ம் ஆமாம்.
நிறைய கடந்துச்சு, நிறைய கடந்துச்சுல பதினஞ்சாயிரம். அடுத்த கடை எப்படி போட்டு வந்தோம்னா ஆங்கிற கலப்பு அங்கேருந்து வலையை இறக்கிட்டு வந்துருக்கோம்.
டியூவில் போடுறதே கடி, சட்டியில் போடுறதே கடி கஷ்டம்.
அடுத்த கடை ரெண்டு பேரும் வர மாட்டாங்க,
சரி, அவரு அது அடுத்த கடை போயிடுவாப்ல, அவங்க சொல்றாப்ல.
ஆ இருபத்தி மூணுக்கு பதினாலு மச்சான்.
நம்ம போக மாட்டோம். அங்கே
யாரு என் குட்டியாம சொல்லிட்டேன் அப்படியே.
போக மாட்டோம்.
<laughs>
ரெண்டு தலையும் இறங்குது.
ரெண்டு தெல்ல இருக்குது. உங்களை கொல்லுவேன்.
ஏய்
அதான் தட்டு தான் கையில வச்சிருக்கல, டம்முன்னு வீச வேண்டியதானே முடிஞ்சலையா?
நான் கீழே முறை பதினாறு
பாம்பன் பழம் தெரியுதாடா?
தெரியுது.
சரி அடே அடே,
ஓட்டிருக்கேன், பதினெட்டு கிலோ இருந்தேன்.
ஆ
இது உனக்கு ஓவரா தெரியல. நெட்டு பிடிச்சி ஃப்ரீ ஃபயர் கேம் விளாண்டு இருந்திருக்கேன், பாம்பன் பாலம் தெரியுதான்னு கேட்டீங்கன்னா.
ஏய் பாம்பன் பாலத்துல பஸ் போகுது பாரு.
அவன் எதுக்கு கேட்டான் தெரியுமா? அவன் இவன் மண்டையை உடப்பான், வேகமா கரையை போகணுமேன்னு சொல்லி அவன் கேட்டான்.
அப்படியா? இந்த ரெண்டு தட்டை வச்சாடுறான்.
உங்களை கொல்லுவேன்.
உடனே நானா தான் விட்டுருவேன். பின்ன என்ன தெரியும்?
நேற்று பதினெட்டு போடுறதுனால நான் இருபத்தி
நீங்க உயிரா இருந்தானே
இந்த வீடியோ ஓடிட்டு இருக்கு.
பவுனுக்கு பதினாறுல போட்டேன் கடை.
அதான் எடுத்து கொடுத்தேன்.
இப்போ அப்புறம்
பாருங்க மக்களே, வீடியோ போறன்ற பேரை கலவரத்தை உண்டாக்குறது.
டேய் டேய்
அடே மிஸ் ஆகி மாமா மேல அடிச்சிடாத.
அதானே.
அடி உதவுற போல அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டான்.
அப்புறம் ஏன் மண்டே
நான் அடிச்சா தான் இருந்தாலும் சரி வருவா. அப்பதான் அடிக்கப்போம். கரெக்டாக.
உங்களை கொல்லு.
சரி முடிச்சிட்டீங்களே.
சாப்பிட்டாச்சா?
ம், அவருக்கு மட்டும் கொடுத்தா, அவருக்கு மட்டும் கொடுத்தா ரெண்டாவது.
அவங்க
ரொம்ப மண்டக்காரன் தம்பி, ரொம்ப மண்டக்காரமா பேசுறாங்களா?
தம்பி நம்ம மண்டையோட பேசுறாங்க, என்ன செய்யலாம்?
ஐயோ இவன் வேற சுத்தில கையில.
சரி, சாப்பிட்டாச்சா ஐயா? கையில் தனியாங்க.
உங்களை கொல்லுவேன்.
வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. நம்ம வீடியோ கிட்டத்தட்ட மூன்று வாரங்கள் ஆச்சு வீடியோ போட்டு.
எதுக்கு
இன்னைக்கு தான் வீடியோ எடுக்கவே கல்லை தூக்கி வேலை பார்த்து இன்னைக்கு தான் முதற்கெல்லாம் வந்திருக்கோம்.
எதுக்கு வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்னா வலை தூக்கி வேலை பார்த்துட்டு இருந்தோம்.
அதெல்லாம் போச்சு போச்சு. தண்ணி வந்துட்டு கலர்.
இனிமே அப்படியே தொடர்ச்சியாக வீடியோ வரும். ஓகே மக்களே,
தொடர்ச்சியா வீடியோ வரும். இந்த ரெண்டு பையில மட்டும் வர மாட்டாங்க.
அடுத்தடுத்து நல்ல வீடியோ சந்திப்போம். சப்போர்ட் பண்ணுங்க.
இனிமே நாங்கள் சீலா பிடிக்க போகிறோம்.
ஓகே மக்களே, பாய், சி you.
சீலா.
நன்றி.